கடகராசி என்பர்களே நிறைய பேருக்கு இந்த கடகராசி அப்படின்னா யூடியூப்லையும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி எல்லாத்துலேயும் போட்டு வதக்கிகிட்டு இருப்பாங்க என்னென்னே தெரியல சார் எல்லாருக்குமே வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க ஆனால் இந்த யூடியூப் ஃபேஸ்புக்கெலாம் பார்த்தாவே அப்படிலாம் டென்ஷன் ஆயிடுது எல்லாம் நடக்க போகுது நல்லது நடக்க போதுங்கிறாங்கன்னு ஒரு நல்லது கூட நடக்கலையே சார் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தேன் இந்த கடகராசிகளுக்கு பழசில் வைர கிரீடத்தை தலையில் வச்சுக்கிட்டு ஒரு ராஜா மாதிரி இருந்துகிட்டு இருந்த இந்த கடகராசி திடீர்னு அந்த வயிறு கிட்டே எங்கேன்னு தெரியல அது கீழே ஒன்றுச்சேன் என்னன்னு இருக்கேன் இல்லை தலையிலே தான் இருக்கானே தெரியல என்னன்னே தெரியல ஒரு குழப்பத்திலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேஞ்சில் தான் இப்போ வந்து இந்த கடகராசி இருப்பீங்க சார் இப்போ நீங்க சொல்றதே புரியல இப்போ நல்லது நடக்க போதுங்கிறீங்களா இல்லை என்னதான் நடக்க போகுது இப்போ இந்த ஒரு ராஜா மாதிரி வாழ்ந்த ஒரு வாழ்க்கை இருந்துச்சு நிறைய வருடங்களா கஷ்டத்தை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கிற மீதி வாழ்க்கையும் இருந்துச்சு தான் எங்களுக்கு ஒரு விமோச்சனை கிடைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற சுவாரஸ்யமான தகவலை பார்க்குறோம் ஒரு எளிமையான வழிமுறை ஒன்று சொல்கிறேன் நிறைய பேர் இப்போ இந்த கடகராசிக்கார்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறன்னா அப்படி அதே பழக்கமாக்கிட்டீங்க அது அப்படியே பழகிடுச்சு சார் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டிங்க இதனாலேயே சின்ன சின்ன வாய்ப்புகளை நீங்கள் வந்து தட்டி விட்டுட்டுருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் என்ன பண்ணணும் எதை செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் எதுவுமே வேறு விஷயங்கள் ரொம்ப பண விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது நீங்கள் இருந்தே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து செய்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா பாதி பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகிடும் சார் மீதி பிரச்சனை எப்படி சார் சால்வ் ஆகும் அது தான் சால்வ் ஆகுங்க நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்தோன்னே இது செஞ்சால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போயிடும் அப்படிலாம் கிடையாதுங்க விதிங்கிறது கொஞ்சமாவது உங்கள் லைஃப்பில் விளையாடும் அந்த விதியை எப்படி முன்னாடி விளையாட போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சேஃபாக அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மூவாக வைக்கலாம் அவ்வளோதான் ஜாதகமே தவிர ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜாதகத்தை பார்த்தோன்னே அப்படியே டியூன் ட்யூன் பண்ணி வைக்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாதுங்க ஸோ அதனால் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை வந்து முன்னாடியே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க இந்த நாட்களில் இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறீங்க ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நிறைய பேரோட கவலைகளை தீர்ப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய அருமருந்தாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே க்யூர் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ கடகராசிக்கு நூற்றில் எண்பது பர்சன்டேஜ் பேர் வெறும் கஷ்டங்கள் மட்டுமே அவங்க அனுபவிச்சிட்டு வந்துருக்கீங்க அவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நைண்டி பர்சன்டேஜ் மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் க்யூர் ஆகிற அளவுக்கு அடுத்து வரக்கூடிய காலக்கலகங்கள் இருக்குது அதை நான் எப்படி அப்படின்னு தெரியாது சொல்கிறேன் அது மாதிரி நிறைய பேர் தனிப்படியாக ஜோதினம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் கீழே வந்து காண்டாக்ட் நம்பர் டீடெயில்ஸ் கொடுத்துருக்கேன் பிரபல ஜோதிடைய நம்பர் கொடுத்ததான் கொடுத்துருக்கேன் அவர் நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசான் அது மட்டும் இல்லாமல் ஆக்டர் ஆக்டர்ஸுக்கு பொலிட்டிஷன்ஸ்க்கு அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பைவேட்டாக ஜோதிடம் பார்த்துருக்கா ஒரு விஏபி ஜோதிடர் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சீக்கிர ஜோதிடர் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய எல்லா வகையான விஷயங்களுமே ரகசியமாக மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாரு ஸோ நிறைய ஜோதிடர்கள் இருந்தும் சரி மலையாளத்தில் இருந்தும் சரி இருந்தும் சரி இருந்தும் சரி இந்த இருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட போய் அவர்கிட்ட ஜோதிடம் கற்றுக்கிட்டு வந்து ஜோதிடம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எல்லா வகையான ப்ராப்ளமுமே சொல்யூஷன் இருக்குங்க இந்த சொல்யூஷன்ஸ் எல்லாமே அவர் வந்து ஈஸியாக ஃபோன் மூலமாக சொல்லிக் கொடுக்குறாரு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சிக்கலாம் சரிங்க இப்போ இந்த கடகராசியை பற்றி பேசலாம் கடகராசி கடந்த சில வருடங்களாக உங்களுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பண இழப்பு பொருளாதாரத்தில் ரொம்ப அடி வாங்கியிருப்பீங்க சார் பொருளாதாரம் ஒரு பக்கம் இருந்தது அப்படின்னா பொருளாதார கூட ஏதோ ஒரு வேலை சரி பண்ணிக்கலாம் கடனை கடன் ஏதாவது கட்டிக்கலாம் கடனை அதிகமாக வாங்கியிருப்பீங்க கால காலகட்டத்தில் கடனில் தான் நீங்கள் வந்து அதிகமாக ஆகியிருப்பீங்க அத கூட சரி பண்ணிக்கலாம் சார் ஆனால் ஃபேமிலி பிரஷ்ஷன் வந்து ரொம்ப இருக்குது ஒரு மைண்ட் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்குது ட்ரான்ஸ்பர் விஷயங்கள் வந்து நடந்திருக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று ஒரு காலம் சார் இந்த மூன்று ஒரு காலத்தில் ரொம்பவே அடிபட்டிருக்கும் அதுக்கு முன்னாடி கரெக்டாக பத்து வருட காலம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு மூன்று வருடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருப்பீங்க அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கோம் அதுக்கு மேலே ஒரு வீடு கட்டியிருப்பீங்க அப்படின்னா லேண்ட் ஒன்று வாங்கியிருப்பீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு பெரிய முதலீடு ஒன்று போட்டிருப்பீங்க அதில் ஆரம்பிச்சது உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக ஆரம்பிச்ச ஒரு விஷயம் அதுக்கப்புறம் அப்படியே கடன் ஆச்சு அது ஃபேமிலியில் ஏதோ ஒரு சின்ன சின்ன இஷ்யூ ஆச்சு அது அப்படி அப்படியே எப்படியோ போச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு தான் வந்துருது சார் ஆனால் அந்த கடன் மட்டும் அப்படியே இருந்துகிட்டே இருக்கு இன்னைக்கு காலகட்டம் முறை கடன் அப்படியே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் அதே மாதிரி கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக இரண்டரை வருடங்களாக கொஞ்சம் பொருளாதாரத்துலேயும் சரி இடமாற்றத்திலையும் சரி நீங்கள் அதிகமாக கவலைப்படுறது இடமாற்றம் தான் உங்களோட இடமாற்றத்தில் இருந்தால் நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிருப்பீங்க ஒரு நாலஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருக்கறதுக்கான உடல் பிரச்சனைகளுக்கான இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடந்திருக்கும் அந்த விஷயத்தினாலும் ஃபேமிலி வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிருப்பாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு மைண்ட்லி டிப்ரெஷனில் ஆயிருப்பாங்க நீங்கள் ரொம்ப மைண்ட் டிப்ரெஷன் தான் இருப்பீங்க இன்னைக்கு உங்களோட உடல் ரீதியான விஷயங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்னா உங்களோட தூக்கம் தான் உங்களை வந்து கெடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் உங்களோட மைண்டு வந்து ரொம்ப அப்செட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதிரி ஆட்களுக்கு சார் பணம் வந்து வர ஆரம்பிச்சிச்சு சார் ஆனால் மன நிம்மதி மறுபடியும் கிடைக்க மாட்டாங்க சார் என்ன பண்ணே தெரியல சார் அந்த மன நிம்மதி சந்தோஷம் வந்து வேணும் உடல் ஆரோக்கியம் வந்து வேணும் அப்படிங்கிற எல்லாம் இந்த கடகராசிக்காரர்கள் இப்போ ரைட்டாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் மகிழ்ச்சி வேணும் சந்தோஷம் வேணும் மன நிம்மதி வேணும் பணப்பிரச்சனைகள் கூட ஓரளவு சொல்யூஷனாக இருக்குது இருந்தாலும் பணப்பிரச்சனை பேக்ரவுண்டில் கடனாக இருக்குது அந்த கடலாம் எப்படி அடைப்போங்கிற பயத்துலேயே கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நடக்குது சரி சார் இதுதான் அப்படி அப்படின்னு ஆரம்பிச்சா ஃபேமிலியில் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க தந்தை வழியில் தாய் வழியில் ரொம்ப ஒரு மாதிரி ப்ரெஷர் கொடுக்குறாங்க ஃபேமிலி வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார் பண பிரச்சனைகள்னாலே நிறைய இடத்துல இடம் விட்டு இடம் போய் சம்பாதிக்கிறவங்களாம் ஆயிடுச்சு சார் அப்படிங்கிறவங்களாம் இத்தனை நாட்கள் உங்களுக்கு நடந்த ஒரு விஷயம் எல்லாமே விதியின்பால் உங்களுக்கு கடவுள் பாடம் புகட்டிய ஒரு நேரம் கடகராசிக்காரில் ஆட்டோமேட்டிக்காகவே கொஞ்சம் மனோபாவம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆக்டிடியூட் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு விஷமோ விஷம் இல்லையோ அதெல்லாம் அப்புறம் ஆனால் பார்க்குறதுக்கு விஷம் மாதிரியே நடந்துக்குவாங்க ஒரு இரிட்டேட் பண்ணுற மாதிரி சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பண்ணிடுவீங்க பேசிகிட்டே இருப்பீங்க சுருக்குன்னு ஒரு வார்த்தையை போட்டுருவீங்க அது ரொம்ப எங்களுக்கு வந்து இரிட்டேட் ஆகிரும் தேவைன்னா வச்சுக்கிட்டு தேவையென்னா தூக்கி போட்டுருவீங்க அது உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு சார்ந்து மற்றவங்களுக்கு வந்து கிடைப்பது தரும் இப்போ கடகராசிக்காரோட ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரோட அண்ணனோ தங்கையோ யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக தெரியும் ஆமாங்க லைட்டாக அப்படி தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்லுவீங்க அந்த மாதிரி ஆட்களுக்கு அந்த ஆட்டிடியூடை சரி பண்ணுறதுக்கு சனி பகவான் உங்களுக்கு வச்சு செஞ்ச ஒரு விஷயந்தான் இந்த சிறந்த ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் அதை வந்து வச்சு செஞ்சிருச்சு இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது சில மருத்துவ விஷயங்கள்னால நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இதுக்கு மேலே உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம்லாம் எதுவுமே வராதுங்க ஏன்னா உடல் ரீதியான விஷயங்கள் சின்னதாக ஏதாவது ஒரு பண்ணிச்சு அப்படின்னா தற்போதைய காலத்தில் நீங்கள் போய் டாக்டர் ஃபஸ்ட்டு செக் பண்ணிடுங்க உடல் ரீதியாக எந்த ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து டாக்டர் போய் பார்க்கணும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு எதுவுமே நீங்கள் வந்து ஜோதிடத்தை நம்பிக்கை உட்காந்து கூடாது அது டிஸ்க்ளைமராகவே சொல்கிறோம் ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஸ்டெப் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடணும் மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வருவதற்கான நிறைய பேர் வந்து சரி பழசிய பேசிட்டுருக்கீங்க முழுசு புதுசாக புதுசு வாங்க அப்படின்னு சொல்லுவீங்க இது நான் சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும் இப்போ நான் பாதி பேருக்கு ஃபார்ட்டி ஃபார்ட்டி தான் நடந்திருக்கும் ஆமாம் சார் நீங்கள் சொன்னதில் இந்த இந்த விஷயம் மட்டும் நடந்துச்சு இந்த விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னு சொல்லியிருப்பீங்க ஏன் அந்த விஷயம் மட்டும் உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அடுத்த ராசி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி மீதி விஷயத்தில் வந்து காப்பாற்றி விட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம் இப்போ நீங்கள் எல்லாருமே பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள்லாம் நான் சொல்லிடுறேன் கேட்டுக்கோங்க சார் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பத்ரகாளி அம்மன் மட்டும் தான் உங்களுக்கு வந்து காப்பாற்றுறது பத்ரகாளி அம்மனும் அதே மாதிரி தர்கை அம்மனும் சார் பத்ராலயம்மன் கோயிலுக்கு வந்து போக முடியல துர்கை அம்மன் வந்து நீங்கள் ஒரு சிவன் கோயில் இல்லை எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா சுற்றி வரும்போது துர்கை அம்மன் கண்டிப்பாக இருப்பாங்க அந்த இடத்துல கண்டிப்பாக நெய் விலைக்கு ஏற்றி சாமிக்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வராத உடல் ரீதியாக மன ரீதியாக எங்களும் நல்லபடியாக பார்த்துக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு கும்பிடுங்க நிறைய பேர் நிரப்பிங்க சார் என்ன சார் ஒரு கோவிலில் போய் ஒரு சாமியிட்ட கும்புறது ஒரு மிகப்பெரிய பரிகாரமாக அப்படின்னு கேட்பீங்க இது மட்டும் கிடையாதுங்க அந்த துர்க அம்மன் கிட்ட நீங்கள் வழிபட்டுட்டு ஒரு புடவை அல்லது ஏதா ஒரு துணி நீங்கள் எதாவது ஒரு துணி வந்து ஒருத்தருக்கு கொடுக்குற துணி ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த துணியை வந்து ரெடி பண்ணி அதில் வந்து பூவு பொட்டு அந்த இது எல்லாமே வச்சு ஒருத்தருக்கு என்ன தேவையோ ஒரு பொண்ணுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே வச்சு ஒரு சாப்பாடு இங்கே வயிறாடு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு சாப்பாடு அப்படி இல்லை அப்படின்னா எதாவது ஒரு உணவுப் பொருள் நீங்கள் பிஸ்கெட்டை வைங்க இல்லை ஏதோ ஒன்று ஒரு உணவுப் பொருள் வச்சு யாராவது ஒருத்தர் அங்கே வயசானவங்களோ இல்லை ஏதாவது ஒரு அம்மா வந்து வந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க மிகப்பெரிய நன்மை தரும் உங்களோட லைஃப்லேயே நீங்கள் எதிர்பார்க்காத முடியாத அளவுக்கு ஒரு நன்மை தரும் கடவுளே உங்கள் கூட வந்து ஒரு நன்மையை வந்து தருவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு வந்து இதன் மூலமாக கிடைக்கும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல சார் தானம் தானே நிறைய பேருக்கு நான் கொடுத்துட்டு தான் சார் இருக்கோம் நல்லதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கோம் பாருங்கள் போன தடவை கூட ஒரு இதுலேருந்து கேட்டாங்க ஆசிரமத்திலேருந்து கேட்டாங்க கொடுத்தோம் இதுவும் நன்மை தான் தப்பு இல்லைங்க ஆனால் உங்கள் கையால் கொடுக்கணும் நீங்கள் ஜிபேவில் அமௌண்ட் அனுப்பிச்சுட்டு நீங்கள் அங்கே சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு வகையான அன்னதானம் தான் ஆனால் நீங்கள் உங்கள் கையால் நீங்கள் கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் யாராவது ஒருத்தருக்கு உணவு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க சாப்பிட்றதை நீங்கள் பார்க்கணும் அவங்க வயிறார மனசார இருக்கிறது நீங்கள் வந்து கண்குள்ளே பார்க்கணும் இதுதான் ஒரு மிகப்பெரிய நன்மை ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும் அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இன்னைத்து நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விஷயங்கள் தடைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் கடகராசி என்பவர்கள் பொறுத்த வரைக்கும் முக்கியமான வழிபாடு துர்க்கி அம்மன் வழிபாடு தான் இதற்கு அடுத்ததாக ஃபஸ்ட்டு நீங்கள் வழிபட வேண்டியது இந்த வழிபாடுன்னே சொல்லலாம் உங்களோட குலதெய்வ வழிபாடு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு நீங்கள் துர்க்கி அம்மன் வழிபட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது அதேமாதிரி தடைகள் இருக்கும் பட்சத்தில் எல்லா ராசினருக்குமே முக்கியமாக பண்ண வேண்டியது நீங்கள் முக்கியமாக கோயிலை சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தி அப்படின்னு இருப்பார் ஓகேவா இந்த தட்சிணாமூர்த்தி நிறைய பேர் நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க தடைகளை விளைக்குவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்பவே நல்லது தடைகள் எதாவது வருது உங்களுக்கு தொழிலில் உங்களுக்கு கல்யாணமாக இருக்கிறது குழந்தைகள் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு போனால் ஒரு மிகப்பெரிய விமோச்சனம் கிடைக்கும் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திகிட்ட ரைட் சைடில் நின்று நெய்வைக்கேற்றி கொண்டக்கடலை வச்சு நீங்கள் வழிபட்டுட்டு அந்த கொண்டக்கடலை எடுத்து அங்கே இருக்கிறவங்களுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் இந்த தானம் கையில் கொடுக்குற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் இன்னும் பார்க்காம இருப்பீங்க கண்டிப்பாக அதை பண்ணுங்கள் ஒரு மிகப்பெரிய நல்லது அதே மாதிரி யாராவது வீட்டில் நீங்கள் வந்து சாப்பாடு போட்டிங்க அப்படின்னா அந்த இலையை நீங்கள் எடுங்க அது ரொம்பவே நல்லது மற்றவங்களை வயிறு குளிர் வைக்கணும் இதுதான் அவங்க கடகராசிக்கு ஒரு முக்கியமான விஷயம் உங்களோட கையால் சோறு போடணும் அவங்க மனசு குளிரணும் வயிறு குளிரணும் அதனால உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் சார் இதெல்லாம் இருக்கட்டும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் முக்கியமாக சொல்லவே இல்லையே சார் இந்த விஷயங்கள் செஞ்சிங்க அப்படின்னா எயிட்டி பர்சன்டேஜ் உங்களோடய பாவ விமோச்சனமாகும் தடைகள் நிவர்த்தியாகும் இப்போ வரக்கூடிய காலகட்டம் பல கம்பேர் பண்ணும்போது இறுக்கி பிடிச்ச களத்தை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மேலே உங்களுக்கு வந்து குறைஞ்சிடும் ஸோ இது ஒரு மிகப்பெரிய நன்மைக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம் இந்த விஷயத்தை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பண்ணுங்க இதனால் ஒரு மிகப்பெரிய நன்மையும் கிடைக்கும் வேற ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பதிவிடுங்க நிறைய பேர் தனிப்பட்ட தனிப்படியான பார்க்கணும் அப்படின்னு கீழே வந்து கண்டிப்பாக ஜஸ்ட் அதை கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சிக்கலாம் அதே மாதிரி நீங்கள் இந்த வழிபாடெல்லாம் பண்ணிவிட்டு சார் ஒரு சேஞ்சஸ்மே தெரியல அப்படின்னு ஒரே நாளெல்லாம் கேட்காதிங்க கொஞ்சம் நாட்களுக்கு நீங்கள் வந்து பொறுமையாக தான் இருக்கணும் வாரத்திற்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறை இது ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்பவே நல்லது சார் வாரத்துக்கு ஒரு தவிரலாம் புடவை அதெல்லாம் பண்ண முடியாது சார் ஒன்றும் கிடையாது சாப்பாடு வாங்கி கொடுங்க சார் இருபது ரூபாய்க்கு ஒரு தயிர் சாதத்தை வாங்கி கொடுங்க சார் அந்த தயிர் சாதத்தை யாருக்காவது அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுங்க சார் அது வந்து அங்கே சாப்பிட்டு உங்களுக்கு மனதாரம் உங்களை வாழ்த்துறது மிகப்பெரிய நல்லதுங்க ஸோ இந்த விஷயத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நம்மளோட சேனலில் இருக்கீங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அதேமாதிரி உங்களோடய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஸில் பதிவிடுங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே